ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. உங்கள் Mylai Golden Ibrahim. இன்றைக்கி தகவல் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னு சொன்னால், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வீட்டில் இருந்து காலையில் ஃபஜ்ருடைய தொழுகை கிளம்புறாங்க. அப்போ அவங்களுடைய மனைவி ஜுவேரியா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க என்ன பண்ணுறாங்கன்னு சொன்னால், தொழுது முடிச்சுட்டு திக்ரு பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. இதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன பண்ணுறாங்க, பார்த்துட்டு போகிறாங்க. இப்போ பள்ளிவாசலுக்கு போயிட்டு அவங்க ஃபஜ்ருடைய தொழுகை முடிச்சுட்டு அதுக்கு பிறகு சில நேரங்கள் வந்து சஹாபாக்களோடு பேசிட்டு அதுக்கு பிறகு வீட்டுக்கு வராங்க. வந்து பார்த்தா எப்போ பார்த்தாங்களோ மனைவி அதே இடத்துல வந்து அவங்க என்ன பண்ணுறாங்க, மறுபடியும் திக்ரு பண்ணிகிட்டே இருக்கிறாங்க. அப்போ அந்த இறைவனை நினைக்கூடிய நினைவு கூறக்கூடிய அந்த திக்ரை பணிக்கூடிய நேரத்தில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்குறாங்க, ஜுவேரியா போகும்பொழுது உங்களை ஒரு இடத்துல பார்த்தேன்னா இப்போ வரும்பொழுதும் அங்கேயே தான் இருக்கிறீங்களே, இன்னும் இங்கேருந்து எங்கேயும் போகலையா அப்படின்னு கேட்குறாங்க. இப்போ இல்லை யார சொல்லலாம், அங்கே தான் இருந்து நான் என்ன பண்ணிட்டுருக்கேன், இன்னும் திக்ர்கள் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன்றாங்க. இப்போ இவ்வளவு நேரம் நீங்கள் நின்று இறைவனை திக்ரு பண்ணிக்கிட்டு நினச்சிட்டு இருக்கிறீங்க, இதை விட ஒரு சிறந்த வாக்கியத்தை இறைவன் எனக்கு கற்றுக் கொடுத்தான், அதை நான் சொல்லித்தரேன், நீங்கள் கற்றுக்கிறீங்களா? நீங்கள் செய்யக்கூடிய எல்லா திக்ருகளையும் விட நன்மைகள் அதிகம் தரக்கூடிய திக்ராக அது இருக்கும்னாங்க. அப்போ அப்படி என்ன விஷயம் சொல்லிக் கொடுங்க சொல்லும் பொழுது, ஒரு நாலு வார்த்தை இருக்குது, ஒரு நாளைக்கு மூணு வேளை சொன்னால் போதும் அப்படின்னாங்க ரசூலுல்லாஹ். முதல் விஷயம், சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி அத்தத ஹல்கிஹி வ ரிலா நஃப்ஸிஹி வ ஜினத அர்சிஹி வ மிதாத்த கலிமாத்திஹி. சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி அதத ஹல்கிஹி வ ரிலா நஃப்ஸிஹி வ ஜினத அர்சிஹி வ மிதாத்த கலிமாத்திஹி. இதை வந்து மூணு வாட்டி என்ன பண்ணும், ஒரு நாளைக்கு சொன்னால் போதும்னாங்க. முதல்ல அதத ஹல்கிஹி, சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹினா எல்லாருக்கும் தெரியும். அது ஹல்கிஹினா படைப்பினங்களின் எண்ணிக்கை அளவுக்கு உன்னை புகழ்கிறேன், என்னுடைய புகழ்ச்சி ஏற்றுக்க ரப்பே என்று இறைவனை புகழக்கூடிய முதல் விஷயம். வரிலா நப்சிஹி, இறைவன் எதையெல்லாம் பொருந்தி கொண்டானோ அந்த பொருத்தத்தின் அளவுக்கு நான் உன்னை புகழ்கிறேன், இதனை ஏற்றுக்க இறைவா என்று அவனை புகழக்கூடிய விஷயம். ஜினத்த அரிசிகினா அரிசின் எடை அளவுக்கு நான் உன்னை புகழ்கிறேன். உங்களுக்கு தெரியும், வானங்களையும் பூமியையும் உள்ளடக்கியது அல்லாஹுடைய அர்ஷ் சிம்மாசனம். இந்த அரிசின் எடை அளவுக்கு உன்னை புகழ்கிறேன், இந்த புகழ்ச்சி ஏற்றுக்க, இதை சொல்கிறாங்க. மிதாத்த கலிமாத்திகினா இறைவனுடைய பெயர், அல்லாஹுடைய பெயர் எங்கு வரைக்கும் பரவி இருக்கிறதோ அது வரைக்கும் நம்ம என்ன பண்ணுறோம், புகழ்கிறோம். இந்த வார்த்தையை நீ ஏற்றுக்க அப்படின்னு நாலு வார்த்தை என்ன பண்ணுறாங்க, சொல்லிக் கொடுக்குறாங்க. இந்த நாலு வார்த்தைக்கு உண்டான பொருளுக்கு உண்டான மதிப்பு ரொம்ப பெரிய விஷயம். அப்போ இந்த நாலு வார்த்தைகளை ஒரு நாளைக்கு மூணு வேளை சொன்னால் போதும், மற்ற திகர்களுக்கு நம்மை நன்மை இருக்குது, அந்த திக்கர்களையெல்லாம் மிஞ்சி நிற்கக்கூடிய அளவுக்கு இந்த நன்மை என்ன பண்ணும், இருக்கும். இதை ஒரு நாளைக்கு என்ன பண்ணாங்க, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மனைவிக்கு சொல்லிக் கொடுக்குறாங்க. அவங்க தன்னுடைய இறுதி நாள் வரைக்கும் இந்த திக்கரை சொல்லி கொண்டிருந்தார்கள் என்பது என்ன பண்ணுறாங்க, ஹதீஸில் பதிவு செய்யப்படுது. அப்போ இது போல் ஒரு சின்ன திக்கர்களை நாம் என்ன பண்ணணும், மனப்பாடம் பண்ணிவிட்டு நிறைய அவங்களுக்கு சொல்லக்கூடிய விஷயத்தை செஞ்சுக்கணும். ஓகேவா? துவா செய்யுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.